அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிக்காய் ஃபீல்டுக்கு வந்து வந்திருந்தோம். ஸோ வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்து கத்திரிக்காயில் வந்துட்டு இந்த காய்ப்புழு, நுனிக்குருத்து புழு, வெள்ளைப்பூச்சி போன்ற மேஜரான பெஸ்ட்டுக்கு வந்து என்ன மருந்து கொடுக்கலான்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோவில் வந்து போட்டிருந்தோம். ஸோ இன்னொரு விதமான பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ ரீசெண்டாக வந்துட்டு வந்துட்டுருக்கு. இந்த லீவ்ஸில் வந்து பாருங்களேன். ஸோ வந்து இது என்ன தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா அடா பீட்டில் வந்துட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி புள்ளி வச்ச மாதிரி இருக்கும்.
சொல்லுவோம்.
கருப்பும் பச்சையும் சேர்ந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். சில டைம் வந்து பிளாக்கும் ரெட்டும் கலந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த வண்டி என்ன பண்ணுன்னா, இதில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இந்த லீவ்ஸில் இந்த இந்த வெயின்ஸ், இந்த நரம்பு பகுதியை விட்டு மீதி இருக்கக்கூடியது எல்லாத்தையும் வந்து அது சுரண்டி வந்து சாப்பிடும். இப்படி சாப்பிட்றனால இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு இலைகளே வந்துட்டு பார்க்கும்போது எலும்புக்கூடு மா மாதிரி ஒரு காட்சி வந்துட்டு அளிக்கும். மேஜராக வந்துட்டு இது அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ இது வந்துச்சுன்னா நம்ம வந்து அசால்ட்டாக விடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இலைகள் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா குளோரோஃபில் கண்டென்ட் வந்து செடிக்கு வந்து கிடைக்கும். அது மூலியமாக தான் நம்மளுக்கு உணவு வந்துட்டு உற்பத்தி ஆகும். ஸோ இது இந்த மாதிரி நடக்கிறனால உங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு பூக்கள் வந்துட்டு வர்றது வந்து கம்மியாகும். நீங்களே பார்க்கும்போது தெரியும். ஸோ பூக்கள் கம்மியாகும், அதனால மகசூல் வந்துட்டு குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்கள் உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ருக்சோபயோட்டிக்கில் இதுக்குன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அதான் வந்துட்டு இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இன்ஃபினிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. அதை நீங்கள் கொடுக்கும்போது இந்த வண்டுக்குமே வந்துட்டு ஒரு கண்ட்ரோல் வந்து கிடச்சிரும். ஸோ அதை அனைத்து விவசாய பெருமக்களும் பயன்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
For more details contact six three eight three four zero four five one two. மேலும் விவரங்களுக்கு ஆறு மூணு எட்டு மூணு நாலு ஜீரோ நாலு அஞ்சு ஒன்று இரண்டு.